Welcome to Kids Activity World. இப்போ நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். கதை பேர் மயிலும் மைனாவும். ஒரு ஊரில் ஒரு அழகான காடு இருந்துச்சாம். அந்த காடு எப்பயும் பசுமை நிறைஞ்சதாக இருந்துச்சாம். அங்கே நிறைய மிருகங்கள், பறவைகள் எல்லாமே ஜாலியாக ஃப்ரீயாக வாழ்ந்துட்டு வந்துச்சாம். அது எங்கே வேணாலும் போகும், சாப்பிடும், ஜாலியாக இருந்துச்சாம். அங்கே நிறைய மரங்கள், பூக்கள் எல்லாம் பூத்து சந்தோஷமாக அந்த அனிமல்ஸு, மிருகங்கள் எல்லாம் வாழ்ந்துட்டு வந்துச்சாம். அங்கே ஒரு அழகான மயிலும் இருந்துச்சாம். அது ரொம்ப அழகாக இருக்குமா. அதோட உடம்பு எப்படி இருக்கும்னா ரொம்ப அழகா, அதோட இறகு வந்து இன்னும் ரொம்ப அழகாக இருந்துச்சாம். அது எப்பயும் மழை வரும்போது நல்லா டான்ஸ் ஆடுமா, ரொம்ப அழகாக ஆடுமா. அது ரசித்து ரசித்து டான்ஸ் ஆடுமா. ஒரு வாட்டி அது மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது அதுக்கு ஒன்று தோணுச்சாம். நம்ம நல்லா டான்ஸ் ஆடுறோம், ஏன் நம்ம பாட்டு பாடி பார்க்கக்கூடாது அப்படின்னு நினச்சி பார்த்துச்சான். சரின்னு அதுவும் பாட்டு பாடிச்சான். ஆனால் மயிலுக்கு குரல் வந்து நல்லா இருக்காது. அது பாட்டு பா ரெண்டு வாட்டி மூணு வாட்டி பாட்டு பாடி பார்த்துச்சான். ஆனால் நம்ம உடம்பு அழகா இருக்கு, ஆனால் நம்ம குரல் நல்லா இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டுச்சான். ஏன் நம்ம கடவுள் வந்து இப்படி என்னை படைச்சிட்டாரு, ஏன் இப்போ இது மாதிரி படைச்சிட்டாரு, எனக்கு மட்டும் ஏன் குரல் அழகா இல்லை, உடம்பு மட்டும் நல்லா இருக்கே, குரலும் நல்லா இருந்தால் நல்லா இருக்குமேன்னு கவலைப்பட்டுட்டே நடந்து போயிட்டு இருந்துச்சான். அப்போது அங்கே மைனாவும் வாழ்ந்துட்டு வந்துச்சான் அந்த காட்டில். அந்த மைனா மயிலை பார்த்தோன்னே பறந்து வந்துச்சான். பறந்து வந்து, என்ன என்ன ஃப்ரெண்டு ரொம்ப கவலையாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு மயில் சொல்லிச்சான், நான் அழகாதான் இருக்கேன், என் உடம்பெல்லாம் அழகாதான் இருக்கு, ஆனால் என் குரல் அழகாவே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்கு, ஏன் கடவுள் இப்படி எனக்கு படைச்சாருன்னு தெரியல அப்படின்னு கவலையாக சொல்லிச்சான். அதுக்கு மைனா சொல்லிச்சான், இப்போ என்ன அதுக்கு, ஏன் இதுக்கெல்லாம் கவலைப்படுறீங்க, நீ தான் ரொம்ப அழகாக இருக்கீங்களே, இதோட என்ன வேணும்? இல்லை இல்லை, என் குரலும் நல்லா இருந்துட்டா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு மயில் சொல்லிச்சான். அப்போது மைனா சொல்லிச்சான், எனக்கு கூட தான் அழகான குரல் இருக்குது, நான் பாடும்போது மக்கள் பார்ப்பாங்க, என்ன யாருடா இவ்வளோ அழகாக பாடுறதுன்னு பார்ப்பாங்க, என்னடா இது இத்துளூண்டு இருக்குன்னு கூட என்ன நினைப்பாங்க, உன்ன மாதிரி எனக்கு உடம்பு இல்லை, ஆனால் எனக்கு அழகான குரல் இருக்குது, அதை நினச்சி நான் எப்பயும் சந்தோஷந்தான் படுவேன். சரி, நம்மளுக்கு இது இருக்குது, இதை வச்சு நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் டெய்லியும் சந்தோஷமாக பாட்டு பாடுவேன். ஆனால் இது வரைக்கும் நான் இது மாதிரியெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணதில்லை, என் உடம்பு நல்லா இல்லை, சின்னதாக இருக்குன்னு. நம்மளுக்கு குரல் இருக்குது, அதை வச்சு நல்லா இருக்கலான்னு நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிச்சு. அந்த மைனா பறந்து போயிடுச்சான். இந்த மயிலுக்கு ஆமாம் இல்லை, மைனா சொன்னதும் கரெக்டு தான், நம்ம எதுக்கு கவலைப்படணும், நம்ம தான் உடம்பு நல்லா இருக்கே, நம்ம தான் அழகாக இருக்கமே, நல்லா இறகுகளை வச்சு அழகாக இருக்கமே, அதை வச்சு சந்தோஷப்படணும். எதுக்கு நான் இது மாதிரி எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருந்தேன் என் குரல் நல்லா இல்லைன்னு, அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு அது உணர்ந்துச்சான். அன்னையிலேருந்து அது எதுவுமே கவலைப்படாமல் அதுக்கு பிடிச்சப்போ நல்லா மழை வரும்போது நல்லா டான்ஸ் ஆடிட்டு அது ஹாப்பியாக அங்கே வாழ்ந்துட்டு வந்துச்சான். இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும். அழகா இல்லை, நல்லா இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்மளுக்குன்னு அழகாக எல்லாமே இருக்கும், அதை வச்சு சந்தோஷமா இருங்க. நன்றி.